அப்போ மாற்றி வாழ்கிறதுக்கு மனுஷனுக்கு என்ன உரிமையே கிடையாது அப்படிங்கிறதும் அல்லாஹ் இந்த இடத்துல சொல்கிறான். அப்போ இந்த விஞ்ஞானிகள் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம குரான் பேசக்கூடிய அந்த வஹியுடைய உண்மைகள் இருக்குல்ல, அது இன்னொரு கருத்தும் சொல்கிறேன். இன்னொரு கருத்து என்னன்னா, குரான் பேசக்கூடிய வஹியுடைய உண்மைகள் மாற்றம் அடையாதது. மனிதனை பற்றி குரான் என்ன பேசுதோ அதுதான் ஃபைனல். ஒரு தடவை பேசினாலும் அதுதான் ஃபைனல், கடைசி அதுதான் ஃபைனல். ஆனால் விஞ்ஞானிகள் பேசுகிறது ஃபைனலா? விஞ்ஞானிகளுடைய அந்த சயின்ஸுடைய அந்த தியரியாக இருக்கட்டும், அவங்க வைக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய ஆராய்ச்சி ஆய்வுகளாக இருக்கட்டும், அதெல்லாம் ஃபைனலாக? இந்த கொரோனா இந்த டைம்லேயே நம்ம பார்த்துருப்போம், எத்தனை பரிந்துரைகள் வாபஸ் வாங்கப்பட்டது. ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, இது பயனளிக்கும்னாங்க, அது பயன் தராதுன்னாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, 14 நாள் தான் மொத்தமாகவே இருக்குன்னாங்க. அப்புறம் என்னன்னாங்க, மாற்றிட்டாங்க. அப்புறம் என்னன்னாங்க, வருஷ கணக்கில் இருக்குன்னாங்க, வேவ் வரும்னாங்க, சோசியல் டிஸ்டன்ஸ் பயனளிக்கும்னாங்க, பயன் அளிக்காதுன்றாங்க. என்ன இந்த ஊசி வந்தால் தடுப்பு மருந்து போட்டால் வராதுன்னாங்க, அப்புறம் வரும்னாங்க. அப்புறம் என்னன்னாங்க, இந்த ஊசிக்கு வரும், இந்த ஊசிக்கு வராதுன்னாங்க. இப்போ அப்போ என்னங்கிறாங்க, பூஸ்டர் டோஸ் தேவைங்கிறாங்க. இப்போ இந்த உண்மைகள் விஞ்ஞானிகள் பேசுகிறது பார்த்தீங்கன்னா மாற்றம் அடைஞ்சிட்டே இருக்கும். குரான் பேசக்கூடியது ஃபிக்ஸடு, அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. அது ஃபைனலாக இறுதி கருத்தை தரக்கூடிய அந்த விஷயம். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், திலாவத்து செய்யுங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்கிறான். வத்துலு அப்படிங்கிறான். திலாவத்துங்கிற அந்த வார்த்தையை வந்து அல்லாஹ் பயன்படுத்துகிறான். இப்போ இந்த திலாவத்து அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பரவலான மீனிங் தரக்கூடிய திலாவத்தில் என்னென்ன வரும், ஓதுவது, படிக்கணும் ஃபஸ்ட்டு, ஓதுவது. நம்ம என்ன நினைக்கிறோம், தர்த்தீலுல் குரான்னு வச்சுருப்போம். என்ன அது, வெறும் ஓதுவது, வெறும் ஓதிக்கிட்டே அப்படியே போய்கிட்டே இருப்பான். இங்கே எல்லாம் என்ன சொல்கிறான், ஓதுவது ஃபஸ்ட்டு. அப்புறம் என்ன, அதுக்கு முன்ன மீனிங் புரிவது, அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுவது. அப்புறம் என்ன, ஆழமாக சிந்திப்பது, ததப்புர், அதுவும் திலாவத்துக்குள்ளே அடங்கும். அப்புறம் என்ன, கருத்தை உள்வாங்குவது, கருத்து உள்ளே இறக்கிறது, மாறிடுறது. உமருடைய அந்த வியூ மாறிடுச்சுல்ல, ரசூல்லா வெட்ட போனவர் ரசூல்லா பாதுகாக்கிறவராக பெரிய போராளியாக மாறிட்டார். எப்படி இது மாறிச்சு? அப்போ கருத்தை உள்வாங்கிட்டார், குரானுடைய கருத்தை உள்வாங்குவது. அடுத்தது என்ன, அதை பரப்புவது. திலாவத்தில் என்ன வரும், அதை ஸ்ப்ரெட் பண்ணுவது, அதுவும் உள்ளடங்குது. அதுக்கப்புறம் என்ன, கடைசியாக அதன்படி அமல் செய்வது. இப்போ இது எல்லாத்தையும் உள்ளடக்கி அந்த வார்த்தை என்ன, திலாவத்து. அப்போ அந்த திலாவத்துங்கிற அந்த வார்த்தை எல்லாம் இந்த இடத்துல சொல்கிறான். வஹியை நீங்கள் மட்டும் படிச்சுக்கிட்டு ஓரமாக உட்காந்துக்குங்க, வஹியுடைய செய்தியை உள்வாங்குங்க, புரிஞ்சுக்கோங்க, அதை பரப்புங்க, அதை மக்கள் மத்தியில் தாவா செய்யுங்க, அதன்படி அமல் செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. வஹியுடைய அமல் வடிவம், உச்சக்கட்ட வடிவம் என்ன, தீனை மேலோங்க வைப்பது. அப்போ இதை பேசுனா யார், ஒரு காஃபிரு அவனுக்கு அலர்ஜி ஆகுதுன்னா அது புரியுது. முஸ்லீம்களுக்கு அலர்ஜி ஆகலாமா? அல்லாஹ்வுடைய தீன் மேலோங்கணும்னு சொல்கிறதுல ஒரு முஸ்லீமுக்கு அலர்ஜி ஆகலாமா? ஆகுது. அப்போ இந்த எல்லா விஷயமும் உள்ளடக்கியது தான் திலாவத்து. திலாவத்தை வந்து வெறும் திலாவத்து இன்றைக்கி என்ன ஆகி போச்சு, காமெடி ஆகி போச்சு. இன்னைக்கு கிராத் காம்படிஷனு, அப்போ அந்த அந்த அது அந்த நாக்கில் அது எங்கேருந்து கொண்டு வரணும், வாதுக்கும் லாதுக்கும் டிஃப்ரெண்ட்டுன்னா, இந்த காஃபுக்கும் ஹாஃபுக்கும் டிஃப்ரெண்ட், இதையும் கொடுங்க.
ஆனால் இதில் பிஹெச்டி பண்ணிடுறது, இதில் கோட்டை ஜீரோ. நான் சொன்னேன்ல, இத்தனை டிபார்ட்மெண்ட்டில் அதை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறதில்ல. முஸ்லீம்களுக்கு இந்த அளவுக்கு வெயிட் கொடுத்து எந்த ஃபிர்காவாவது குரான் தப்சீர் யூடியூப்பில் போட்டிருக்காங்களா பாரு. மெயின் சிலபஸ் குரானுங்கிறீங்க. என்னங்க ஆளுங்க ஒன்றும் புரிய மாட்டேங்குது. குரான் ஹதீஸ் இரண்டை விட்டு செல்க. ஆடா ரெண்டை கூட உடுப்பா, ஒன்றை புடி முதல்ல. அது ஒன்னையாவது காட்டு. ஒன்றை எங்கே பிடிச்சி வச்சிருக்கு? மேடைக்கு மேடை பிரச்சாரம், ரெண்டை விட்டு செல்கிறேன், இதைத்தான் பிடிச்சணும். ஆனால் குரானை பற்றி ஸ்டடி பண்ணதே இல்லை. நீங்களே படிச்சிங்க, கொண்டு போய் புக்கு கொடுத்துட்றது. இந்த புக்கை வச்சுக்கோங்க. புக்கு எல்லாருக்கும் அந்த கெப்பாசிட்டி இருக்கா படிக்க புரிகிறதுக்கு? அதுக்கு பின்னாடி எவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க ஸ்காலர்ஸ் எல்லாம். அப்போ அதன் வடிவத்தில் ஒரு தடவை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வெறும் புக்கு படித்தாலும் புரியும். புரியுதா இல்லையா? ஒரு தடவை தப்சீரோட படிக்கணும், ஒரு தடவை தப்சீரோட படிக்கணும். இதில் இன்னொரு சூப்பர் கேள்வி வரும். என்ன அப்படின்னா, குரானு நீங்கள் வந்து கருத்து மாற்றி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு உலமாக்கள் சொல்கிறாங்க. நாங்கள் மௌலானா மௌதூதி தப்சீர் படிக்கிறதா, நாங்கள் இப்னு கசீர் படிக்கிறதா, நாங்கள் அதை படிக்கிறது எப்படி? சிம்பிள் மேட்ரு, பெருசாலாம் போட்டு அழட்டிக்காதீங்க. ரொம்பவும் டெப்த்தாக ஆராய்ச்சி பண்ணுவீங்க. யார் சத்தியத்தில் யார் அசத்தியத்தில் பெருசாக போட்டு குழப்பிக்காதீங்க. சூரா பக்ரா, சூரா ஆல இம்ரான், இந்த ரெண்டு சூரா இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு சூரா மட்டும் டார்கெட் பண்ணிங்க. இந்த ரெண்டு சூறாவுக்கும் உங்கள் உலமாக்கள் தப்சீர் நடத்துங்க. எப்படி? உங்கள் உலமாக்கள், ஒவ்வொரு ஃபிர்காவுடைய உலமாக்கள் இந்த ரெண்டு சூறாவுக்கு தப்சீர் நடத்துங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்காலர்ஸையும் படிங்க. யார்? மௌலானா மௌதூதியும் படிங்க, ததப்புர குரானு அமீன் ஹசன் இஸ்லாஹி அவருடைய தப்சீரை படிங்க. அப்புறம் சையத் குத்துபுடைய என்ன இது அவருடைய அந்த குரான் தப்சீர் இருக்குல்ல, அந்த தப்சீரும் படிங்க. அப்போ அந்த மூணையும் படிங்க. உங்களுக்கு அந்த ஃபித்ரத்துன்னு ஒன்று இருந்துச்சுன்னா, நமக்கு எல்லாம் சரி தப்புன்னு தீர்மானம் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி எல்லாம் உள்ளே கொடுத்துருக்குறான்ல, அதை வச்சு கம்பேர் பண்ணுங்க, எது ஹக்குன்னு உங்களுக்கு கிளியராக புரியும். யார் சொல்கிறது குரானுக்கு பொருத்தமாக இருக்கிறது. விட்டா சும்மா ஒரு வசனம் ஒரு மேட்டரை எடுத்துக்க வேண்டியது. மௌலானா மௌதூதி தஜ்ஜாலை மறுத்து விட்டாராமே, மௌலானா மௌதூதி இமாம் மஹதியை மறுத்துட்டாராமே, மௌலானா மௌதூதி இந்த ஃபத்வா கொடுத்தாராமே, அந்த அதனால் அவர் வழிகேட்டில் இருக்கார். முதல்ல குரானை ஸ்டடி பண்ணுங்க, அதுக்கப்புறம் வழிகேடு சர்டிஃபிகேட்டு யாருக்கு கொடுக்கறது, ஹிதாயத்தில் யார் இருக்கான்னு சர்டிஃபிகேட் அப்புறமா கொடுப்போம். இப்போ இந்த சேலஞ்சுக்கு முதல்ல வாங்க. அதான் சொல்கிறோம்ல, நீங்கள் உங்கள் கைத்தடியை போடுங்க, அவங்க அவங்க போடுவாட்டும், யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். அப்போ சத்தியம் எது அசத்தியம் எதுன்னு முடிஞ்சு போயிடும். உங்களுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, உங்கள் அறிவு குரானில் எவ்வளோ இருக்குங்கிறது வெளிப்பட்டுரும். அதனால தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஓடுவாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க, மெயின் விஷயம் தப்சீர் யாருதும் படிக்க வேணான்றுவாங்க. இவங்களும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா குரானில் இருக்கிற இவங்க நாலேஜ் வெளிப்பட்டுரும். அப்போ இந்த அடிப்படையில் குரானை பொறுத்த வரைக்கும் தெளிவாக ஆழ்ந்து சிந்திச்சு படிக்கணும். ரெண்டே சூறா மட்டும், ஏன்னா எல்லா தப்சீர் படிக்கிறது பாசிபிள் கிடையாது. இல்லை முழு குரானு தப்சீர் இப்னு கசீர் படிச்சுட்டு முழு குரானு மௌலானா மௌதூதி படிச்சுட்டு ஒரு கடைசியாக ஒரு முடிவு எடுக்க முடியுமா? பெருசாலாம் அழட்டிக்காதீங்க. இருக்கிறதுல சேலஞ்சான சூறா இது ரெண்டு, ஆல இம்ரானும் பக்ராவும். இந்த ரெண்டு சூறா தப்சீர் மட்டும் படிங்க. அதை வச்சு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்துட முடியும். இது வந்து குரானை அந்த தப்சீர் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு சொன்னதை அது கூடுதலாக நம்ம இதில் சொல்லிக்கிறோம். அப்போ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபிர்காக்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா குரான்லேருந்து சிலதை படிப்பாங்க. ஃபுல் குரானை இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறதும் கிடையாது. இவங்களுடைய அசல் தாவாவும் குரான் கிடையாது. ஒரு சலஃபிய ஆலிம் ஒருத்தர் இருக்கிறார், உருதுல பேசுவார், அதாவது மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு ஆலிமு. அவர் அதாவது இந்த இகாமத்து தீன் பேசக்கூடிய இந்த ஜமாத் இஸ்லாமி இந்த மாதிரியான ஆட்களை வந்து விமர்சனம் பண்ணி ஒரு பயான் வந்து பேசுகிறார். அந்த பயானில் என்ன அவர் விமர்சனம் பண்ணுறாரு. அவர் எதை விமர்சனம்னு நினைக்கிறாரோ அது நமக்கு வந்து என்ன அது வந்து பரிசான்னு நினைக்கிறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஜமாத் இஸ்லாமி ஆட்கள், இந்த மௌலானா மௌதூதியுடைய ஃபாலோயர்ஸ் இவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் ஒரு மசாயில் கேளுங்க பாருங்க, அவங்களுக்கு தெரியாதும்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா எப்போ பாரு குரானை படிச்சுட்டே இருப்பாங்க. கிண்டலாக சொல்கிறாரு, குரான் எப்போ பாரு வெறும் குரான் தப்சீருங்க, ரசூல்லாவுடைய வாழ்க்கைங்க, இதை படிக்கிறாங்க அதை படிக்கிறாங்க. இது ரெண்டும் அற்பமானது அவனுக்கு. எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி பேசுகிறாங்க. வெறும் குரானில் மட்டுங்க இவங்க டேலண்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒழு செய்கிறது கூட நாங்கள் தான் இவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு. இவங்களுக்கு ஒழு செய்கிற சட்டங்கள், தராவிட சட்டங்கள் நாங்கள் தான் கற்றுக் கொடுக்கணும். ஆனால் என்ன, குரானில் மட்டும் இவங்க டேலண்டாக இருப்பாங்க அப்படிங்க. ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய கயிறு இதை பிடிச்சிக்கொன்றாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான், குரான் தான் உங்களை காப்பாற்று, மறுமையில் சிபாரிசு பண்ணுங்கிறான். இப்போ தராவியுடைய அந்த மசாயில்கள் தான் வந்து மறுமையில் சிபாரிசு பண்ண போகுது. அப்போ இவங்களுடைய அந்த அதை பெருமையாக அவங்க நினைக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர், இது இந்த அளவுக்கு இவங்களுடைய அந்த பொசிஷன் இருக்குது. குரானை விளங்குறது அவ்வளோ மோசமாக நினைக்கிறாங்க. அப்போ இந்த அடிப்படையில் வஹியுடைய அந்த நாலேஜை வந்து நம்மகிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இந்த வஹியுடைய நாலேஜில் இன்னும் ரெண்டு விஷயங்கள் அடிஷ்னல் நான் ஆட் பண்ணுறேன். உதாரணத்துக்கு குரான் வஹியுடைய நாலேஜ், ஹதீஸ் என்ன வஹியுடைய நாலேஜ், அல்லாஹ்வுடைய செய்திகள் அதெல்லாமே. அப்போ ரசூல்லாவுடைய அந்த சுன்னத்து இருக்குல்ல, அது வஹி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில செயல்களை செஞ்சாங்க, அது வந்து வஹி கிடையாது. ரசூல்லா குரான் ஹதீஸை வைத்து அவர் ஆய்வு பண்ணி செய்தது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன், ஏன் வஹி இல்லாமல் ரசூல்லா செயல்படுவாங்களா? செயல்படுவாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், பத்ரு போர்களுடைய கைதிகள் விவகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியுடைய அடிப்படையில் எடுத்தாங்களா? வஹியை ஃபாலோ பண்ணாங்க, எல்லாம் கண்டிச்சானா, என்னத்துக்கு நீ வஹியை ஃபாலோ பண்ண அப்படின்னு. அப்போ ரசூல்லாவா ஆய்வு பண்ணி எடுத்தது. அப்போ அந்த விஷயத்தை வந்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், கண்டிக்கிறான், அது தவறான முடிவுங்கிறான். அது மாதிரி நிறைய விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, அது தன்னுடைய அந்த ஐடியா, அதாவது தன்னுடைய அந்த ஆய்வை வந்து ரசூல்லா வைக்கிறாங்க. அப்போது குரான் தனி, ஹதீஸ் தனி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்து தனி. அப்போ அந்த சுன்னத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், வஹியெல்லாம் கிடைக்காது. இவங்க வஹியை மட்டும் பின்பற்றுவோங்கிறாங்களா, அது அதை விட ஒரு வழிகேடு வேறு எதுவுமே கிடையாது. அப்போ வஹியில் இதுவும் அடக்கம்ங்கணும், புரியுதா இல்லையா? குரானு ஹதீஸ் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய, அது குரான் ஹதீஸ் மாவுன்னு வச்சுங்களேன், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய இட்லி எது? ரசூல்லாவுடைய சுன்னத்து. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தோசை எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா குலஃபாய் ராஷிதீன்களுடைய அந்த சுன்னத்து. புரியுதா இல்லையா? ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வச்சுட்டு போனாங்க ஒரு மரம், அவங்களுக்கு ஒரு சிலபஸ் கற்றுக் கொடுத்துட்டு போனாங்க, ஃபுல் கோச்சிங் கொடுத்துட்டு போனாங்க. இவங்க சாகிற வரைக்கும் செய்கிற எல்லாமே மார்க்கம் அப்படிங்கிறதும் சொல்லிட்டு போனாங்க. அப்போ எது? அப்போ இவங்களுக்குள்ள இஜ்மா இருக்கணும். அப்போ குலஃபாய் ராஷிதீன்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபட்ட விஷயங்கள் தனி, புரியுதா? அதை கொண்டாந்து நிப்பாட்டுவாங்க. அப்போ தமத்து ஹஜ்ஜை பற்றி நீ என்ன சொல்லுவ, 3 தலாக்கை பற்றி நீ என்ன சொல்லுவ, அதெல்லாம் தனி. அதெல்லாம் வந்து உம்மத்தில் அன்றைக்கே அது ரிஜெக்ட் ஆகி அது திருத்தப்பட்டுருச்சு, முடிஞ்ச போச்சா இல்லையா? அப்போ அவர்கள் மத்தியில் ஒரு கருத்து ஃபைனலைஸ் ஆயிருச்சுல்ல, ஸ்ட்ராங்காக ஆயிருச்சுல்ல, அந்த கருத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வஹி தான். குரான் எப்படி வஹியோ, ஹதீஸ் எப்படி வஹியோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத் எப்படி வஹியோ, குலஃபாய் ராஷிதீன்களுடைய அந்த அறிவுரைகள் இருக்குல்ல, அதுவும் வஹிக்கு நிகராக நமக்கு வழிகாட்டக்கூடியது. அப்போ வஹியை வந்து அல்லாஹ் தர்த்தீல் பண்ணுங்க, அதாவது திலாவத் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான்ல. அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்? திலாவத் பண்ணணும். இது எல்லாமே நமக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். இது எதுவுமே இல்லாத ஒரு குகை வாழ்க்கை எது? சூஃபிசம். போய் உக்காந்துக்க வேண்டியது, அல்லாஹ்வை வந்து புகழ்ந்துக்கிட்டு இருக்க வேண்டியது. இந்த குகை வாழ்க்கை வழிகட்டை தான் தரும். இதை கொண்டு போய் நரகத்தில் தான் போய் சேர்க்கும். இது வந்து கிடையாது. இந்த வஹி இல்லாத இந்த குகை வாழ்க்கை இருக்குல்ல, இதை வந்து பின்பற்ற சொல்லி அல்லாஹ் சொல்லலை. இந்த மாற்றங்கள் இல்லாததுங்கிற அந்த பாயிண்ட் அல்லாஹ் சொல்கிறான்ல, அதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி வந்த இந்த குர்ஆன் ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? எவ்வித கோணலும் இல்லாத ஒரு வேதம் இது அப்படிங்கிறான். ஏன் இதை பேசுகிறான்? ஏன்னா அல்லாஹ்வுடைய மற்ற வேதங்கள் என்ன ஆயிடுச்சு? கோணல் ஆயிடுச்சு. புரியுதா இல்லையா? நேர் முரணான விஷயங்கள் நீங்கள் அந்த வேதங்கள்லேருந்து காட்ட முடியும். மனிதர்கள் அனைவரும் சமம்னு இருக்கும், யூதர்களுக்கு சிறப்பு அந்தஸ்து இருக்குன்னு இருக்கும். எதில்? தௌராத்தில் இருக்கும். அப்போ அவங்க கரெக்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ ஒருவருடைய சுமை இன்னொருவர் சுமக்க மாட்டாருன்னு அந்த வேதங்கள்ல இருக்கும். அப்புறம் வந்து இயேசு வந்து நம்முடைய எல்லாருடைய பாவங்களையும் சுமந்தாரு அப்படின்ட்டு இருக்கும். அப்போ அந்த கான்ட்ரடிக்ஷன் அங்கே இருக்கும். அப்போ அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்கிறான்? ஸ்டார்டிங்லேயே அந்த ஃபஸ்ட்டு வசனமே எல்லாம் என்ன சொல்கிறான்? கோணல் இல்லாத வேதம் அப்படிங்கிறான். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மாற்றம் இல்லாத வேதம்ங்கிறான். அப்போ மாற்றத்துக்கும் இது உட்படலை அப்படிங்கிறான். அதை குர்ஆன் வந்து மாற்றம் ஆகலை. இன்றைக்கும் ரசூல்லாவுடைய வஹி என்ன ஆச்சு? ரசூல்லாவுடைய அந்த ஹதீஸ்கள் மாற்றம் அடையலை. நம்ம விரும்பினா கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி ரசூல்லாவுடைய உண்மையான சுன்னத்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் கண்டுபிடிக்க முடியும். அப்போ அல்லாஹ் இதுலேருந்து என்ன சொல்கிறான்? இது மாற்றத்துக்கு உள்ளாகலை, ப்ளஸ்ஸு மாற்றாதீங்க அப்படிங்கிறதும் அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இந்த மாற்றாதீங்க அப்படிங்கிறது சொல்கிறதுலே இன்னொரு கூடுதல் விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த அபூ தாலிப் அந்த கணவாயில் ஒதுங்கினாங்க இல்லையா, அந்த காலகட்டத்தில் ஒரு அழுத்தம் வந்து மக்கா காஃபிர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டுச்சு. என்ன அழுத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரானில் கரெக்ஷன் பண்ணுங்க, இந்த குரான் அல்லாத வேறு குரானை கொண்டு வாங்க அப்படிங்கிற அந்த கரெக்ஷன் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த ரிக்குவயர்மெண்ட் இருந்துச்சு. ஏன்னா அவங்க பார்த்தாங்க, ரசூலா வந்து தடுக்க முடியல, வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. என்னென்னாமோ அவங்க ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க, அபிசீனியாவுக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க, எல்லாமே அது உமர் சீரீஸ்லேயே அழகாக வரும். ஒவ்வொரு கவுண்டரும் ரசூல்லா அழகாக கொடுத்துட்டே இருவாங்க. அப்போ அந்த கவுண்டர் கொடுத்துக்கிட்டே வரும்போது இவங்களால் அதை ஃபேஸ் பண்ண முடியல. கடைசியாக அவங்க என்ன பண்ணுறாங்க, இறங்கி வராங்க. இறங்கி வந்து என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்க, சில விஷயங்கள் எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரிவிலேஜ் இருக்குல்ல, ஆல்ரெடி இந்த குறைஷிகளுக்குன்ட்டு சில சிறப்பு அந்தஸ்துகள் அவங்க உருவாக்கி வச்சுருந்தாங்க. இப்போ நாளைக்கு உங்களுடைய தீன் மேலோங்குச்சுன்னா, நாளைக்கு உங்கள் தீன் மேலோங்க போகுது, நீங்கள் ரோமாபுரி கிஸ்ராவை தூக்க போகிறீங்க, அந்த தூக்கணும்னா குறைஷிகளுடைய ஸ்டேட்டஸ் என்னவாக இருக்கும், புரியுதா இல்லையா? அப்போ அந்த ஸ்டேட்டஸு கொஞ்சம் மேலே இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அந்த கோரிக்கையே இருந்துச்சு. அது சார்ந்தும் குரானில் சிலது இறக்கணும், குறைஷிகளை நாம் தேர்வு செய்தோம், குறைஷிகள் நம்முடைய செல்ல பிள்ளைகள், இப்படி ஏதோ ஒன்று இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு சொன்னாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் என்ன பண்ணுறான், ஒரு கவுண்டர் கொடுக்குறான். வேதத்தை நீ மாத்திராத. ரசூல்லா பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் மாத்திராதீங்க, அப்படி மாற்றுனீங்கன்னா நான் அடிக்கிற அடி மோசமாக இருக்கும், அல்லாவிடமிருந்து தப்பி ஓடுவதற்கு எந்த புகலிடமும் உமக்கு கிடைக்காது. இது டோஸ் யாருக்கு உழுவுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் டார்கெட் யார்? இவங்க கிடையாது. இவர்கிட்ட பேசுகிற பேச்சில் அபூஜஹிலுக்கு அதெல்லாம் உணர்த்துறான். அப்போது மாற்றக்கூடிய அதிகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறதும் இந்த இடத்துல அல்லாஹ் என்ன பண்ணுறான், பாயிண்ட் அவுட் பண்ணுறான். இதே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கேட்ட கோரிக்கை இருக்கு இல்லையா, 10வது அத்தியாயத்தில் 15வது வசனத்தில் கூட வரும். மேலும் நம்முடைய தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் நம்மை சந்திக்க இருப்பதை நம்பாதவர்கள், அதாவது மறுமை நம்பாதவர்கள், இதை தவிர வேறொரு குரானை கொண்டு வாரும் அல்லது இதில் கொஞ்சம் மாற்றம் செய்யும். இந்த குரானே வேண்டாம், தூக்கி போட்டுருங்க, இதெல்லாம் மனிதர்களை தான் சமங்குது, இது தூக்கி இது வேண்டாம், வேஷம் வேற வேற போட்டுடலாம், அப்போ கொஞ்சம் மாற்றமாக செய்யுங்க அப்படிங்கிற. நபியே நீர் கூறும், என் விருப்பப்படி அதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்வது என் பணி அல்ல, எனக்கு அறிவிக்கப்படுகின்ற இறை செய்தியைத்தான் நான் பின்பற்றுகிறேன். எனக்கு சொல்லப்படுற செய்தி நான் ஃபாலோ பண்ணுறேன். நானே ஒரு சர்வெண்ட்டு தான், நான் வந்து ஓனர் கிடையாது, நானே ஒரு வேலைக்காரன் தான். நான் என் இறைவனுக்கு மாறு செய்தால் ஒரு மாபெரும் பயங்கர நாளின் வேதனைக்கு அஞ்சுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான். அப்போது இந்த ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, அப்போது ரசூல்லாவுடைய அந்த ஸ்டேட்டஸும் வந்து இந்த இடத்துல கிளியர் பண்ணுறான் அல்லாஹ். ப்ளஸ்ஸு இந்த மாற்றத்தை அவங்க வந்து இது பண்ண. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை இன்றைக்கி வந்து என்ன ஆகிப்போச்சு, இன்றைக்கி உம்மத்து குரானுடைய அந்த விஷயத்தை மாற்றலை.